எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக கடன் பிரச்சனையாக இருந்தாலும் புரட்டாசி அமாவாசை 6 மணிக்கு மாலை நேரத்தில் இதை செய்யுங்கள். யாருமே சொல்லாதது மிக மிக சக்தி வாய்ந்த parigaram, துன்பம் பறந்தோடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது நாளைக்கு மாகாளிய அமாவாசை, மறந்தவங்களுக்கு மாலியம் அப்படின்னு நம்மளுடைய பெரியவங்க சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன மறந்தவங்களுக்கு மாலியம் அப்படின்னா, குழந்தைங்க இப்போ பிறந்த உடனே ஒரு சில குழந்தைங்களுக்கு ஒரு 6 மாதம் இருக்கும்போது, இல்லை பிறந்த ஒரு வாரத்திலேயே, இல்லை வந்து பிறந்து ஒரு 3 வயசுக்குள்ளே, 3 வயசுக்குள்ளனாலே நம்மளுக்கு நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம 3 வயசுலக்குள்ளே என்ன நம்மளுக்கு நடந்திருக்குன்னா நம்மளுக்கு எதுவுமே ஞாபகமே இருக்காது, மறந்துடுவோம். அதனால தான் அந்த 3 வயசுக்குள்ளே இறந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய தாயோ தகப்பனோ யாரோ ஒருத்தவங்க இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்க அந்த மறந்தவங்களுக்கு மாலியம்ன்றது இந்த அமாவாசை, நாளை அமாவாசையில் போயிட்டு தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப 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 அதீத பலனை அவங்களுக்கு பித்ரு சாபத்துலேருந்தோ நம்மளுக்கு முன்னோர்கள் ஆசி கிடைக்கணும்னோ நாளைய நேரத்தில் நீங்கள் அருமையான ஒரு வழி இது. நீங்கள் அதை தான் மறந்தவங்களுக்கு மாலியம் அப்படின்வாங்க. அப்படி இல்லை, எங்கள் வீட்டில் திதி கொடுக்குற பழக்கம் இல்லை, எனக்கு வந்து டேட்டு தெரியல, எங்கள் அப்பா இறந்த இது எழுதி வைக்கலை, எங்கள் தாத்தா இறந்தது எழுதி வைக்கலை, எங்கள் பாட்டி இறந்தது நாங்கள் எழுதி வைக்கலன்னும் போது அதுக்கும் நீங்கள் நாளைக்கு போயிட்டு நீங்கள் அமாவாசையில், அதுவும் இந்த மாகாளிய அமாவாசைன்றது மிகப்பெரிய பெரிய பெரிய அந்த கயாலாம் சொல்லுவோம் இல்லைங்களா, காசி கயா இந்த மாதிரி இடத்துங்கள்லாம், ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துங்கள்லாம் முக்கியமாக உட்காந்து அந்த இடத்துல தர்ப்பணம் கொடுத்துட்டு புனித நீராடல் அந்த இடத்துல குளிச்சுட்டு வந்தோம்னா அதற்கான பாவங்கள் எந்தாவது ஒரு பாவம் இருந்தால் கூட நம்மளுக்கு அந்த பாவம் பின் தொடராதுன்னுவாங்க. நம்ம எந்த ஒரு கஷ்டம், தொடர்ந்து ஒரு கஷ்டம், ஏதோ ஒரு நோயே கூட வச்சுப்போம், நோய் வாய்ப்படுறது, இல்லை உடம்பு சரியில்லாமல் போகிறது, ரெண்டாவது பணத்துக்கு பஞ்சமாக இருக்கிறது, யாரும் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறாங்களே, நம்ம ரொம்ப இந்த மாதிரி நிலமையில இருக்கிறோமே, நம்ம நிலை எப்போ உயரணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் நம்ம என்ன யோசிப்போம்னு பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் பண்ணுனே தெரியலையே, இந்த ஜென்மத்தில் நான் இந்த மாதிரி அனுபவிக்கிறேனேன்னு நினைப்போம். அப்படி இருக்கிறவங்க நீங்கள் வந்து என்னுடைய முன்னோர்களுக்கு நான் இந்த தர்ப்பணம் கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் கொடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு மறந்தவங்க கூட இருப்பாங்க, நீங்கள் மறந்தவங்க, உங்களை மறந்தவங்க கிடையாது, நீங்கள் மறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த மாலயம் கொடுத்தோம்னா, இந்த தர்ப்பணம் கொடுத்தீங்கன்னா உண்மையாக சொல்கிறாங்க, ஒரு சில நேரங்களில் திடீர்னு ஒரு யோகம் மாதிரி அடிச்சிடும். ஒரு நேரம் இந்த மாதிரி நான் இந்த இதை செஞ்சேன், ஒரு மாதம் நான் ஒரு வருஷத்தில் ஒரு அமாவாசைக்கு ஒரு இந்த மாதிரி நான் தர்ப்பணம் கொடுத்தேன், என் லைஃப்பில் மிகப்பெரிய மாறுதல் எனக்கு கிடைச்சிது அப்படின்னு இந்த வாழ்க்கையில் சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இப்போ நான் சொல்ல போகிறதும் இதுவும்.
சப்போஸ் எனக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைம்மா, நாங்கள் அமாவாசைக்கு கும்பிட மாட்டோம், அமாவாசை என்பதே எங்கள் வீட்டில் கிடையாது, ஆனால் அன்னைய தினத்தில் அசைவம் சாப்பிடாம வெறும் சாம்பார் அப்படிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு காக்கைக்கு சாப்பாடு வைப்போம், இது என் கையால் நான் செஞ்சுக்கிட்டு வர ஒரு முறை அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறீங்க. அது இல்லாமல் எனக்கு எங்கள் மாமனார் மாமியார் இருக்கிறாங்க, நாங்கள் அமாவாசையெல்லாம் கொடுக்க மாட்டோம், எனக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்கன்றவங்க கூட இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை நேரத்தில் செஞ்சு பாருங்களேன். நிச்சயமாக சொல்கிறேங்க, எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும், எந்த துன்பம் வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த பிரச்சனை வேணாலும் எடுத்துக்கோங்க, கடன் பிரச்சனையாக இருக்கலாம், பண பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை வந்து உங்கள் மேலே இருக்கிற கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை யாராவது ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி எதனாவது ஒரு பாதிப்பு உங்கள் உடம்புல இருந்திருக்கலாம், எதை செஞ்சாலும் எனக்கு தெளிவாக மாட்டேங்கிறேன் நானுன்ற மாதிரி இருந்திருந்தா இதை நீங்கள் நாளைக்கு மாலை 6 மணிக்கு இதை பின்பற்றுங்க. அதுக்கு தான் நான் இன்றைக்கே இந்த வீடியோவில் தான் நான் போடுறேன். இந்த காய் முக்கியம், இந்த காய் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நீங்கள் நினைக்கலாம், நம்ம வந்து எப்பவுமே அமாவாசைனாலே எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு அதை வந்து திருஷ்டி சுற்றி கண் வீட்டை சுற்றி சுற்றி வாசலில் புழியுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா தேங்காய் சிதறு காய் விடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி பூசணிக்காய் உள்ளார குங்குமத்தை கொட்டி அந்த பூசணிக்காயை வீட்டை சுற்றியோ இல்லை பிள்ளைங்களை சுற்றியோ கடைகளை சுற்றியோ, கடை வச்சுருக்கீங்கன்னா கடைகளை சுற்றி அதை வெளியில் உடைக்கிறது. ஏன்னா அந்த திருஷ்டி அதோடு அதை ஒரு பலியை கொடுக்குற மாதிரி, அந்த பலி கொடுக்குற போது நம்மளுக்கு அந்த எல்லாம் எந்த ஏவல் பில்லி எந்த கண் திருஷ்டியாக இருந்தாலும் எப்பேற்பட்ட பண பிரச்சனை, தொழில் விளங்கலை, ஒரு நம்ம வீடே விளங்காத மாதிரி இருக்குது அப்படின்றவங்களுக்கு கூட இதெல்லாம் ஒரு ஒரு மாதம் செய்ய செய்ய ஒரு மாதிரி பசுமையான ஒரு ரூபம் அவங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி விஷயங்களில் ஒன்று தான் இந்த காய் நான் சொல்கிற இந்த காயை நீங்கள் சுற்றி போடுறது. இது நிறைய பேருக்கு இப்போ அமாவாசை அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது, நிறைய பேர் காளி கோயிலில் போயிட்டு ராத்திரி தங்குவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்காள பரமேஸ்வரி. அங்காள பரமேஸ்வரியான அகோர ரூபம் கொண்டவள், மயான கொள்ளை நடத்துபவள். அவளுடைய கோவிலில் போயிட்டு நம்ம தங்குறது நம்மளுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அந்த மயான கொள்ளை கிடையாது, நாளைக்கு இரவு நம்ம அமாவாசை இரவு நம்ம ராக்கொண்டு ராத்திரி தங்குறது ரொம்ப நல்லது. சரி, இதில் நேரத்தில் மாலை 6 மணிக்கு மேலே செய்யுங்க. இது என்ன காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஊமத்தங்காயின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, முள்ளு முள்ளாக இருக்கும் அந்த காய் மேலே. இது வந்து நம்ம சாதாரணமாக நம்ம சும்மா நம்ம நடந்து போகிற பாதையில் தான் இது முளைச்சிருக்கும். ஊமத்தங்காய் என்பது நிறைய ஊருங்களில் நான் பார்த்துருக்கேன். நிறைய காய் பூ வந்து நீட்டாக மஞ்சள் கலரில் இருக்கும், வெள்ளை கலரில் பூ இருக்கும், அந்த பூவும் இருக்கும். நீங்கள் அந்த ஊமத்தங்காயை உங்கள் வீட்டுக்கிட்டே இருந்தாலும் பறிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை எடுத்துக்கிட்டு வந்து, அப்படி இல்லைம்மா இது எங்கள் வீட்டுக்கிட்ட இல்லை, நான் எங்கே வாங்குறது, இது எந்த மாதிரி செய்யறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இன்றைக்கி போயிட்டு நாட்டு மருந்து கடையில் கேளுங்க, கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக ஊமத்தங்காய் இருக்குது, நான் பார்த்துருக்குறேன். ஊமத்தங்காய் வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்து அந்த காயில் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த மேலே அந்த முள்ளு முள்ளாக இருக்கு இல்லைங்களா, அந்த மேலே அந்த காம்பை மட்டும் கொஞ்சமாக நைஸாக அப்படி கட் பண்ணி எடுத்துடணும். ஓகேங்களா? கட் பண்ணோடனே அது ஒரு சமமான இதுவாக இருக்கும். அந்த சமமான பழத்தில் அந்த காயில் மேலே அந்த இதை கட் பண்ணால் சமமாக இருக்கும் இல்லைங்களா, அது மேலே 3 கற்பூரம் சின்ன சின்ன வில்லையாக வச்சுக்கோங்க. இல்லை ஒரே கற்பூரமாக கூட நல்லா பெரிய கற்பூரமாக ஒன்று வச்சு அந்த கற்பூரம் வந்து ஏற்றிடணும் ஃபஸ்ட்டு. அதுக்கு மேலே 3 கிராம்பு அது மேலே வச்சுருங்க. இந்த 3 கிராம்பு கூட இந்த கற்பூரத்தை வச்சுட்டு தலையிலேருந்து வாசல்லேருந்து வீட்டை சுற்றி வீடு உள்ள ஃபுல்லும் சுற்றுங்க. கையில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் சின்ன கற்பூரமாகவே வச்சுக்கோங்க. கொஞ்சம் பொறுமையாக வாங்க. அது அணைஞ்சிச்சுன்னா நம்மளுக்கு ஏதோ அபசகுணம் மாதிரி. ஆனால் அணைஞ்சா அபசகுணம் கிடையாது. வாயு பகவான் தான் அதை அமுத்துறாரு, அதனால் அது நம்மளுக்கு அபசகுணம் கிடையாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதை எடுத்துகிட்டு வந்து அப்படியே ரூம் ரூமாக வீடாக என்ன கிச்சனு எல்லா இடத்துலையும் அதை காமிங்க. அப்படியே பின்பக்கமாகவே இறங்குங்க. இறங்கி நீங்கள் இப்போ அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறதா இருந்தால் கொஞ்சம் கஷ்டம், அப்படி எங்கே உடைக்கிறது அந்த மாதிரி நினைப்பீங்க. மற்ற நேரத்தில் இந்த தனி வீட்டில் இருந்தால் ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிடலாம். தனி வீட்டில் இருக்கிறவங்க வாசலில் இறங்கி உங்கள் தலையும் முடிஞ்சால் அந்த கற்பூரத்தோடு சுத்த முடிஞ்சால் சுற்றுங்க. இல்லை உங்களையே இப்படி முகத்துக்கு நேராக 3 முறை இப்படி சுற்றுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், 3 சந்து 3 தெரு கூடுது இல்லைங்களா, அந்த தெருவில் அதை கொண்டு போய் போட்டுட்டு வந்துடுங்க. வரும்போது வீட்டில் வெளியில் தண்ணி வச்சுக்கோங்க, கை காலை அலம்பிக்கோங்க. அலம்பிட்டு உள்ளே வாங்க. இது முச்சந்தில தான் போடணுமா? முச்சந்தில தான் போடணும். இதுக்கு அவ்வளோ ஒரு பவர். இந்த ஊமத்தங்காயை நீங்கள் இதை ஒரு மாதம் செஞ்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து எப்படா அமாவாசை வரும்னு வெயிட் பண்ணுவீங்க. இல்லைனாலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு ஊமத்தங்காய் கிடைக்குதுன்னா தாராளமாக இது மாதிரி வீட்டை சுற்றி நம்ம உடைக்கலாம். உடைக்கிறதுனா என்ன, போட்டுட்டு வந்துடணும், அவ்வளோதான். சரிங்களா? இதை வந்து நீங்கள் வந்து நிஜமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு அதீத பலன் கிடைக்கும். நம்மளுக்கு எப்பேற்பட்ட பணப்பிரச்சனை, எந்த கடனாக இருந்தாலும் நம்மளுக்கு தீர்வு கிடைக்க ஆரம்பிக்கும். நோய் துன்பத்துலேருந்து வெளியே வந்துடுவீங்க. ஏதோ ஒரு மன கஷ்டத்தில் இருந்தாலும் அதிலேருந்து வெளியே வந்துடுவீங்க. எல்லாமே நல்லதாக நடந்து இந்த அங்காள பரமேஸ்வரி தாயை நான் வேண்டிக்கிட்டு, காளி அம்மா திருவக்கரை வக்ரகாளி அம்மனை வேண்டிக்கிட்டு இதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். நான் வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.